சமூக வலைத்தளத்துல என்னை பத்தி தவறுதலான செய்தியை போட்டு என்னுடைய புகழை களங்கப்படுத்துறதுக்காக போட்டிருக்காங்க. அதாவது இது நாலாவது முறை thirupachi Benjamin நடிகர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு. என் வீட்டுக்கு போயிட்டு மக்கள்லாம் போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. என் ஒய்ஃப் கிட்ட போய் வீட்டில் போய் சேலத்தில் போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ பரமத்தி வேலூர்ல கோரைக்காரன் அப்படிங்கிற திரைப்படத்துல படப்பிடிப்புல இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் அவங்களுக்கு வியூவர்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக Benjamin இறந்து போயிட்டாரு, செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களை விடுறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா. ஏன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து எங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு இழப்பாகி போச்சுன்னா என்ன ஆகுது? ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்து 4 பேர் செத்து போயிட்டாங்க. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பொழைச்சிருக்கேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி போடாதீங்கண்ணே. உங்களுக்கு வியூவர்ஸ் வரணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்னென்ன அர்த்தம்? நாலாவது முறை இது போடுறீங்க. தயவு செஞ்சு வேண்டாம். இப்படியெல்லாம் பொழைக்கணுன்ற அவசியம் உங்களுக்கு இல்லை. ஆண்டவன் உங்களுக்கு கை கால் நல்லா கொடுத்துருக்காரு. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல நீங்க வந்து இவர் செத்து போயிட்டாரு, அந்த நடிகர் செத்து போயிட்டாரு, இந்த நடிகர் செத்து போயிட்டாரு, Benjamin செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி போடுறது எந்த விதத்துல உங்களுக்கு சரியா படுதுன்னு எனக்கு தெரியல.
சொல்லிடுறேன்.
வேண்டாண்ணா, பிளீஸ் தயவு செய்து இனி யாரையும் யாருடைய மனசையும் புண்படுத்த வேண்டாம் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். எங்க கோரைக்காரன் படத்துல நடிக்கிற டீம், எங்க டீம் அண்ணன் இவர், ஆமா தனசார் அண்ணன், எல்லாம் கோரைக்காரன் படத்துல நடிச்சிட்டு இருக்கோம்.
தனசேகரன்.
ஜாம் ஜாம் நடிச்சிட்டு இருக்கோம். நல்லா இருக்கேன்.
அண்ணா, நான் ஒன்று சொல்லலாமா?
ஆமா.
அண்ணன் வந்து படத்துல அருமையா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
கரெக்டா? அவரோட பேருக்கு கலங்கப்படுத்தாதீங்க.
ம்
ஏன்னா அருமையா பண்ணிட்டு இருக்காரு. படம் பிரமாதமா வரும், பேர் சொல்ற அளவுக்கு வரும்.
ம் ம் ம்
அருமையா பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அவரோட பேருக்கு தயவு செஞ்சு கலங்கப்படுத்தாதீங்க.
ம்
அதான் உங்களை அன்போட கேட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்களா அண்ணா?
கனகராஜ் அண்ணன், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. கனகராஜ் அண்ணன்.
பேசுனா உங்களுக்கு
ஆ
Benjamin அடிக்கடி இந்த மாதிரிலாம் தொந்தரவுலாம் செய்யாதீங்க.
ஆ
நீங்க உதவி பண்றதுலாம் பரவாயில்ல.
ம்
ஓத்திரியம் பண்ணாதீங்க,
அவர் ஓத்திரியம் கொடுத்து அவங்க வீட்டுல அவங்க பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்கு, 2 பொண்ணு அவருக்கு இருக்கு.
ம் ம் ம்
2 பொண்ணையும் கரை சேர்த்தன அவரு. இப்படி அடிக்கடி போட்டு மன உளைச்சல் ஆளாக்கி டென்ஷன் பண்ணாதீங்க.
ம் ம் ம்
உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இனி இந்த மாதிரி தகவலை தவற செய்யாதீங்க, போடாதீங்க.
கொடுக்காதீங்க. தவறான தகவலை இனிமேல் போடாதீங்க.
ஆமா, இனிமே இந்த மாதிரி தவறான தகவலை பதிவு பண்ணாதீங்க என்று நான் உங்களை காலில் விழுந்து கேட்டுக்கிறேன்.
அவ்வளோ.
நன்றி.
நன்றி.
ம்.